ஹாய் விவர்ஸ், நம்ம terrace garden மல்லிகை செடி பார்த்திங்கன்னா பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. மொட்டுக்கள்லாம் நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போம். நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க மொட்டோட வீடியோ காமிக்கிறேன் அப்படின்னு, பூ பூத்து காமிக்கலன்னு. அதனால் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ பூ பூத்ததுக்கப்புறம் காமிச்சிருக்கேன். ஏர்லி மார்னிங் எடுத்தது இது. அதனால தான் நிறைய பேர்ட்ஸ் வந்து உட்காந்துட்ருக்கு. ஸோ நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு மறுபடியும் பூ எடுக்க ஆரம்பித்தேன். பூவெலாம் பாருங்கள், இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நிறைய மொட்டுக்கு இருக்குது. எல்லா மொட்டுங்களும் சேர்த்து ஒரு நாள் பூ பூக்கும் இல்லையா, அதையும் நான் வந்து வீடியோவை போடுறேன். இந்த வீடியோ எடுத்து 3 நாள் ஆகுது. நேற்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய மொட்டுங்க வந்து பூவாக பூத்துருச்சு. நான் அது பூத்ததுக்கப்புறம் தான் நேற்று நான் பறித்தேன். அந்த வீடியோவை நான் வந்து நாளைக்கு உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை மொட்டு கொஞ்சம் கம்மின்னு தான் சொல்லலாம். ஏன்னா வந்து லாஸ்ட் வீடியோலாம் கம்பேர் பண்ணும்போது இந்த தடவை கொஞ்சம் கம்மி. ஏன் காரணம் உங்களுக்கே தெரியும். அதாவது வெயில் காலமாக இல்லை மழை காலமான்னு சொல்லிட்டு செடிங்க கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு நம்ம கிளைமேட் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் மொட்டு கம்மியாக இருக்குது. இது வந்து அடுத்த செடி. இது வந்து ரொம்ப பெருசாலாம் படரல. இது வந்து எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக பூத்துருக்கு பாருங்களேன். ஒரே கொத்துல 4 பூ 5 பூ அந்த மாதிரி இருந்தது. பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இதுவும் அடுக்கு மல்லி தான். இது மட்டும் பார்த்திங்கன்னா நிறைய மொட்டு வச்சிருந்தது. அந்த செடி நமக்கு அதிகமாக படர்ந்துருக்கு இல்லையா, அதை விட இது வந்து நிறைய மொட்டு வச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக அதிகமாக இருந்தது மொட்டுக்கள். இது போன தடவைலாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பூக்கலை. இப்போ தான் வந்து அதிகமாக பூ கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு.
இருங்க ஒரு நிமிஷம், அந்த கொத்து
கொத்தாக இருக்கிறது மட்டும் நான் கையில் சேர்த்து பிடிக்கிறேன். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த செண்டு, மலர் செண்டு சொல்லுவாங்களே அந்த மாதிரியே இருக்குது பாருங்கள். பூ வந்து சின்ன சின்னதாக தான் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இருவாச்சி மல்லி. இது வந்து பார்த்திங்கன்னா இதோட இதழ்கள் நீட் நீட்டாக இருக்கும். இது வந்து எப்பயுமே நிறைய பூ பூக்கும். இந்த தடவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் மொட்டு வச்சிருக்கு. லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ரொம்ப நிறைய பூக்கும் இது. இது கொஞ்சம் வெயில் கம்மியானதுனால அந்த பூவுமே கம்மியாயிடுச்சு. ஸோ நான் வந்து இப்போ என்ன பண்ணிட்டேன், எல்லா பூவையும் பறிச்சுக்கிட்டேன். இது பூ பறிக்கிறதுக்குள்ளே நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. காரணம் வந்து பார்த்திங்கன்னா பறவைங்க வந்து சாப்பிட வந்துகிட்டே இருந்ததுங்க. இந்த 6 மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா நிறைய பறவைகள் இருக்கும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பேர்ட்ஸ் ஃபீடு எங்கே இருக்கோ அந்த இடத்துல தான் அந்த மல்லி செடிலாம் இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்குங்கன்ட்டுன்னு. நான் இந்த கார்னரில் இருக்கேன். இருந்தாலும் அதுங்க சாப்பிடாம வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. அதனால் நான் வந்து வேலையை முடிச்சுட்டு கீழே இறங்கிட்டேன் ஃபாஸ்ட்டாக. எவ்வளோ பூ வந்திருக்கு பாருங்கள். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று வந்து ரொம்ப அதிகமாக பூ இருந்துச்சு. அதை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். செடியை பார்க்கவே வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ ஆல்மோஸ்ட் நிறைய மொட்டுகள் வந்து நேற்று பூத்துருச்சு. வீடியோ வந்து நான் நாளைக்கு போடுறேன்.
அவ்வளோதாங்க.
உங்களுக்கும் இந்த மாதிரி பூச்செடி பூக்கணும் அப்படின்னா என்னென்ன பண்ணுங்கிறது நான் தொடர்ந்து வீடியோக்கெல்லாம் போட்டுட்டு வரேன். ஸோ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதை நீங்கள் பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.